சர்க்கரை நோயாளிகள் சாப்பிடக்கூடிய பழங்கள். நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் ஒரு சில பழங்களை சாப்பிடுவதன் மூலம் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை கட்டுப்பாட்டுடன் வைத்துக் கொள்ளலாம். கிவி பழம் நீரிழிவு நோயாளிகளுக்கான ஒரு சிறந்த பழம். ஏனெனில் இது இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை குறைக்கும். கொய்யாப்பழம் நீரிழிவு நோயாளிகள் சாப்பிடுவது மிகவும் நல்லது. மேலும் இது மலச்சிக்கல் பிரச்சனையை போக்கும். கிராமப் பகுதிகளில் அதிகம் கிடைக்கும் இந்த பழம் நீரிழிவு நோயாளிகளுக்கு ஏற்ற பழம். ஏனெனில் இதனை நீரிழிவு நோயாளிகள் சாப்பிட்டால் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவு விரைவில் கட்டுப்படும். அது மட்டுமின்றி இதன் கொட்டையை பொடி செய்து சாப்பிட்டால் இன்னும் சிறந்த பலனை காண முடியும். தினமும் ஒரு ஆப்பிள் சாப்பிட்டால் ஆரோக்கியமாக இருக்கலாம் என்று மருத்துவர்கள் சொல்வார்கள். இது நீரிழிவு நோயாளிகளுக்கும் தான். ஏனெனில் ஆப்பிள் சாப்பிட்டால் அதில் உள்ள ஆன்டிஆக்சிடென்ட் கெட்ட கொலஸ்ட்ராலை குறைப்பதோடு இது செரிமான மண்டலம், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். அன்னாசி பழமும் சர்க்கரை நோயாளிகளுக்கான பழம்தான். இந்த பழத்தில் ஆன்டிவைரல் மற்றும் நோய் எதிர்ப்பு அழற்சி தன்மை அதிகம் இருக்கிறது. சர்க்கரை நோய் உள்ளதா? அப்படியெனில் பேரிக்காயை சாப்பிடுங்கள். ஏனென்றால் பேரிக்காயில் வைட்டமின்கள் மற்றும் நார்ச்சத்து அதிகம் உள்ளது. இது இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை கட்டுப்பாட்டுடன் வைத்துக் கொள்ள உதவும். பப்பாளியும் சர்க்கரை நோயாளிகளுக்கு சிறந்தது. ஏனெனில் இதில் வைட்டமின்கள் மற்றும் மற்ற கனிமச்சத்துக்கள் அதிகம் நிறைந்துள்ளன. அத்திப்பழத்தில் நார்ச்சத்து அதிகம் இருப்பதோடு இன்சுலின் சுரப்பை சீராக வைத்துக் கொள்ள உதவும். அதிலும் இதனை தினமும் அளவாக சாப்பிடுவது மிகவும் சிறந்தது. மாதுளையும் நீரிழிவு நோயாளிகள் தைரியமாக சாப்பிடக்கூடிய பழங்களுள் ஒன்று. ஏனெனில் இது இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை குறைக்க பெரிதும் உதவியாக இருக்கும். கசப்பு தன்மை கொண்ட இந்த நெல்லிக்காய் சர்க்கரை நோயாளிகளுக்கு மிகவும் சிறப்பான பழமாகும். இதில் வைட்டமின் சி மற்றும் நார்ச்சத்து அதிகம் இருப்பதால் இதனை தினமும் உணவில் சேர்த்து வருவது மிகவும் நல்லது.